பாலாவே ஒன்ன காணாத நெஞ்சி. This Jeyabalan, my brother, loving brother, that my son Jeyabalan name, same name is given, same name is drawn this my brother drawing very nice, same like it's really surprising one. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பிறந்தது வந்து என் உருவத்தில், என் வயிற்றுல என் மகனாக பிறந்தான் ஜெயபாலன் வரைஞ்சது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. मेरा जो लड़का का ये बनाया है, वो उसका नाम भी जयबालन है, मेरा भाई का नाम रखा है। मस्त drawn very well, very nice is है। Jeyabalan that son draw my brother same as this. இதே போல் வரைஞ்சிருக்காங்க. ये कैसे ऐसा बनाया, अच्छे है, मस्त दिख रहा है, अच्छा जानवर चाहिए भाई का नाम है। ये तो मेरा लड़का ये सेम है बनाया, ऐसे बनाया, मस्त आशीर्वाद से है। God gift, thank you very much. அதாவது ஒன்று அதை நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கு பொன்மானே ஒன்ன தேடுதே பாலா ஒன் நெஞ்சி காத்தாடி போல கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி காதுக்கு ஒரு குயில் நெஞ்சி கருவஞ்சி கொடி நீதானையா தீத்தவளும் பெருகும் நித்தம் எங்கள் குடும்பத்தை காக்கும் நட்சத்திர ரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு பாலா நீதானே உயிரில் வாழும் மூச்சு. எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற உடல் கஷ்டம், மன கஷ்டம், மன கஷ்டம் நீண்ட ஆயுள் கடவுளர் தர இருந்தாக நாராயண சாமியோட வர வேண்டிய எல்லா சாமியோட கருவண்ணன்கே எங்கள் பாலா தம்பி ஒரு தெய்வம் என என் மூச்சில் வாழ உயிர் மூச்சு என சொன்னால் என்ன, என் வயிற்றில் வந்த வளர்ந்த நோ என் தம்பியாக வந்தவனோ உலகத்தே உனக்கு பாசத்துக்கு ஈடில்லை தம்பி. யாரோடு என் பேச்சு, நீ ஒருவனே எப்போதும் என் வாழ்வில் வாழும் வாழும் மூச்சு. எங்கள் குடும்பத்தை காக்க நடத்த எதிரிகளுக்கு ஒளிவா பாலா.